எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா 35 சென்ட்டுங்க. கோவை டு பொள்ளாச்சி மெயின் ஹைவேலேயே இருக்குதுங்க. பாருங்கள், மெயின் ஹைவே ரோட்லேயே இருக்குது. விவேக் ஸ்கூல் ஒட்டியே இருக்குதுங்க. பாருங்க, இந்த ப்ராப்பர்ட்டி உள்ளே போகிற செடி முளைச்சிருக்குதுங்க, வெளியே போட முடியல. 35 சென்ட்டுங்க. சென்ட் வந்து 20 லட்ச ரூபா கேட்குறாருங்க.
என்னையா 35 சென்ட் தானுங்க.
ஒரு சென்டின் விலை 20 லட்ச ரூபா கேட்குறாருங்க. 37 சென்ட் இருக்குதுங்க. NH ரோட்டில்
20 லட்சம் ரூபா.
சென்ட் 20 லட்ச ரூபா கேட்குறாருங்க. பாருங்கள், விவேக் ஸ்கூல் ஒட்டியே இருக்குது. ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா வாசுகி மகால் மண்டபம் இருக்குதுங்க. மண்டபத்தை ஒட்டி எதிர்த்த மாதிரி இருக்குதுங்க இந்த பூமி. 37 சென்ட். சொல்லும் விலை சென்ட் 20 லட்ச ரூபா கேட்குறாருங்க. கம்பெனி கட்டுறக்கோ இல்லை வேறு ஏதாவது கடையை வைக்கிறக்கோ நல்லா யூஸ் ஆகுங்க. இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி இது இல்லைங்க மெயின் ரோட்டில். இது எங்கே இருக்குன்னா கிணத்துக்கடவுக்கு முன்னாடியே வந்துடுங்க, விவேக் ஸ்கூல் ஒட்டியே வந்துடுங்க. சொல்லும் விலை சென்ட் 20 லட்ச ரூபா கேட்குறாருங்க. பாருங்கள், பூமி இதே தானுங்க. உங்களுக்கு அகலம் பார்த்துக்குங்க. இந்த காம்பவுண்டு சேவர் டு இந்த காம்பவுண்டு சேவர் வரைக்கும் உங்களுக்கு ஃபுல் வியூ போட்டு விடணுங்க. ஏரியா லொக்கேஷன் எல்லாம் பார்த்துக்குங்க. வாசுகி மகால் பக்கத்தில் இருக்குதுங்க. விவேக் ஸ்கூலுக்கு நேர் பின்னாடிங்க. லைக் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போகிற வீடியோ அப்பப்போ வரும். பூமி உள்ள காட்டுலேன்னு யாரும் சங்கடப்பட்டுற வேண்டாங்க. உள்ளே பூரா செடி முளைச்சிருக்குதுங்க, மேலே போக முடியாது. முன்னாடியே காட்டுறேன். இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.